அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, இதற்கு முந்தைய பாடம் இன்னா அஅ்தைனா கல் கௌசர் என்ற சூறாவை நாம் எல்லா தஜ்வீத் சட்டங்களை பயன்படுத்தி விளக்கமாக பார்த்தோம். இப்பொழுது நாம் அதே பாடத்தை மனப்பாடம் செய்ய இலகுவான முறையில் பார்க்க போகின்றோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சூரத்துல் கௌசர் குர்ஆனில் உள்ள மிகச்சிறிய சூரா இந்த சூரா தான். கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு வார்த்தையாக ஓதி சேர்த்து ஓதுகிறேன், கவனமாக கேளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅ்தைனா கல் கௌசர். இன்னா அஅ்தைனா கல் கௌசர். அடுத்தது ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். மனப்பாடம் செய்ய இலகுவாக இருப்பதற்காக வேண்டி சேர்த்து ஓதுகிறேன், கவனியுங்கள். இன்னா அஅ்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். மீண்டும் ஓதுகிறேன், இன்ஷா அல்லாஹ் எளிமையாக மனப்பாடமாகும். இன்னா அஅ்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர்.